கீழே மேலையா?
கீழே. இது. ம்.
உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆர்ஆர் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் அரசமலை கிளையின் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம அரசமலை கிளை பார்த்தீங்கன்னா அத்தியாயம் நான்கோட பன்னிரெண்டாவது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டாவது மாதம் குழுக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேக்கு மர கட்டில், அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கும், இரண்டு கிராம் தங்கம் அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு, அடுத்து மூணாவதா மர சோஃபா செட்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. மொத்தம் இந்த மாதம் மூணு பேருக்கு பரிசு இருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கிட்டத்தட்ட குழுக்களுக்கு நெருங்கிட்டோம், இந்த மூணு மாதம் தான் இருக்குது. போன மாதமே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், பணம் கட்டாதவங்க சேர்த்து இந்த மாதம் கட்ட முடியாது அப்படின்னு. அது இந்த மாதத்தோட ஸ்டாப் ஆயிரும். நீங்கள் இன்னும் அஞ்சு மாதம் ஆறு மாதம் இந்த மாதிரி கட்டாமல் விட்டவங்க கட்ட முடியாது. போன மாதம் கட்டாத, இப்போ இந்த மாதம் கட்டாத மட்டும் நீங்கள் அடுத்த மாதம் கட்டலாம். அது மட்டும் தான். இப்போ பன்னெண்டாவது மாதம் கட்டலை அப்படின்னா நீங்கள் பதிமூணு மாதம் மாதம் சேர்த்து கட்டலாம், அது மட்டும் கட்ட முடியும். நீங்கள் அதுக்கு முன்னாடி உள்ளவங்க யாரும் கட்ட முடியாது முன்னாடி. ஏன்னா இது நம்ம இது நம்ம பத்தாவது மாதம் குழுக்கு வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இப்போ திரும்ப இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். இப்போ இந்த மாதம் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். என்ன வாங்கண்ணே, எடுத்து கூட்டிடுவோம். இல்லை நீங்கள் எடுத்து கூட்டி குளிக்கிடுங்க, அவர் தம்பி இருக்கட்டும். இருக்கு இருக்கு.
நான் பண்ண போகிறேன்.
ம் போங்க.
ஃபாயில் நிறையா போயிடாது. கொஞ்சம் கேட்கணும் போ.
குளி குளி கொடுங்க, குளி கொடுங்க, தம்பி இருக்கட்டும். குளி கொடுங்க, நல்லா குளி கொடுங்க. மெதுவாக கீழே வந்துடுறாங்க. உங்கள் சீட்டு எங்கே தேடி இருக்கு?
அப்பா சீக்கிரம் ஆட்டுங்க. ஆட்டுங்க.
சீட்டு உள்ள போட்டுருங்க. தேக்கு மர கட்டிலுக்கு எடுக்கிறாங்க முதல் சீட்டு. அறுபத்தி மூணு ஐம்பத்தி நாலு
ஆ your live.
மோகன் சன்னா வீரன் திண்டுக்கல். இவங்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான தேக்கு மர கட்டில் பரிசா போகுது.
தேக்கு மரம் கட்டு.
அவங்க வாழ்த்துக்கள். இல்லை நீங்கள் குளிக்கணும், அண்ணே வச்சுட்டு எடுக்கலாம். நீங்கள் குளிக்கணும். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் தங்கத்துக்குள்ள நபர், ரெண்டு கிராம் தங்கத்துக்குள்ள நபர் யாருன்னு பார்க்கலாம்.
அப்புறம்
அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி மூணு பி பிரியதர்ஷினி டாக்டர் பழனிசாமி பந்தம்பட்டி. இவங்க பன்னெண்டு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான ரெண்டு கிராம் தங்கம் முதல்ல அவங்களுக்கு பரிசா போகுது. அவங்க வாழ்த்துக்கள்.
வா தம்பி உள்ள.
நீங்கள் எடுங்க.
நீ வாப்பா, நீ வாப்பா.
எடுங்க எடுங்க.
சீக்கிரம் வா.
அடுத்த மூணாவது பரிசு பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் மர சோஃபா, இது ஃபைவ் சீட்டர் மர சோஃபா செட்டுக்கு.
வா தம்பி, சும்மா எடுப்பா.
நீங்களே எடுத்துருங்களேன்.
ம்
அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு. அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு சந்தியா டாட்டர் ஆஃப் பாஸ்கர் மணப்பாறை. இவங்களும் பன்னெண்டு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான மர சோஃபா செட்டு உங்களுக்கு பரிசா போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இல்லையா? எல்லாம் முறையாக பண்ணுறேன். ம், எந்த ஒளி முறை கிடையாது.
பரிசு பெற்ற நபர்கள் அவங்கள பரிசை வருகிற இருபத்தஞ்சாம் தேதி பெற்றுக்கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். கட் பண்ணிருங்க. நான் எடுத்து போட்டுக்கிறேன். ம், இந்த கொண்டு உள்ளதுப்பா.
கட் பண்ணிடவா?
ம், கட் பண்ணிடுங்க.
டேய் ஏன் தாத்தாடா வாடா, தாத்தாடா.
ஓ.